அதில் வச்சுங்களேன்.
Hallelujah.
ஆமா, ஏற்கனவே சொன்னேன். என்ன சொன்னேன்? மணமகன் தேவை, மணமகள் தேவை அப்படின்னு பாஸ்டர்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடுகிறார்கள். அதுல அந்த பயோடேட்டால அங்க எழுதுறாங்க, சபையினுடைய காணிக்கை வருமானமா எழுதுறாங்க. மணமகனுடைய வருமானம் 38,000 ரூபாய். என் மகனுக்கு இதுக்கு ஏற்றார் போல 50 பவுன் போடக்கூடிய மணமகள் தேவை, மணமகள் தேவை. சிஎஸ்ஐ கிறிஸ்தவனாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது நகை போடுகிற யாரா இருந்தாலும் பரவாயில்லை, நகை போடாவிட்டாலும் பரவாயில்லை, பணமாக எங்களுக்கு கொடுத்தால் போதும் என்று சொல்லி என்ன செய்யறாங்க ஊழியக்காரங்க? ஊழியக்காரனுடைய பிள்ளைக்காக என்ன செய்யறாங்க? இப்படி ஒரு கள்ளத்தனமான வேலை செய்யறாங்க. ரொம்ப கேவலம், அவமானம். கிறிஸ்து உண்மையிலே மனஸ்தாபப்படுவார். இப்படிப்பட்டவன் கையில போய் ஊழியத்தை கொடுத்தேன் பாரு அப்படின்னு நினைச்சுவாரு, மிகுந்த வேதனைப்படுவார். அதனால சபையில் செலுத்தப்படுகிற எல்லா காணிக்கையினுடைய பணமும் ஊழியக்காரனுக்கு உண்டானது அல்ல, அது ஊழியத்துக்கு உண்டானது, கடவுளுக்கு உண்டானது. அல்ல வச்சுங்களேன், அல்ல வச்சுங்களேன்.
Hallelujah. Hallelujah.
அதனால நான் மறுபடியும் சொல்றேன், அது மோகன்ஜியா இருக்கட்டும், இயேசு அழைக்கிறார் பால்தநகரனா இருக்கட்டும், அல்லது இன்னும் பெரிய நபர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உங்க பணத்தை நீங்க நேரடியாக ஏழைக்கு கொடுங்க. அவங்களுடைய அக்கௌண்ட்ல என்ன செய்யாதீங்க, பணத்தை போடாதீங்க. அவங்க முழுமையா அவங்க பணத்தை எடுத்து கொண்டு போய் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, ஆண்டுடைய ஊழியத்தை செய்ய மாட்டாங்க, சுயநலமான காரியத்தை செய்வாங்க. அங்க நீங்க விதைச்சீங்கன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்படவே முடியாது. உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? உங்க ஊர்ல உங்களுக்கு தெரிஞ்ச நபர் கஷ்டப்படும் பொழுது ஒரு கரத்தை நீட்டி அவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது அங்கே அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு கர்த்தர் ஒரு வழியை ஏற்படுத்தி செய்வார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah. Hallelujah.
ஆமா, அப்ப உங்கள் கச்சைகளிலாவது பொன்னையாவது வெள்ளியாவது செம்பையாவது வழிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது பாத ரட்சைகளையாவது தடியாவது தேடி வைக்க வேண்டாம். வேலையாள் தன் ஆகாரத்திற்கு பாத்திரவனாய் இருப்பான். எப்படி எப்படி வேலைக்காரன் சோத்துக்காக அலையிறவனா இருப்பான். நீங்க வேலை செய்யறவன் இல்ல, நீங்க எனக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரி அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
சொல்றாரு, வேலைக்காரன் தான் சோத்துக்காக அலைவான், வேலைக்காரன் கூலிக்காக அலைவான். நீங்க ஏன் வேலையை செய்றீங்க? நீங்க கூலி எதிர்பார்க்க கூடாது. நீங்க இங்க செய்கிற எல்லா வேலைக்கும் பலன் பரலோகத்தில் இருக்கிறது என்று கற்றுக் கொடுத்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அதனாலதான் அங்க 24 மூப்பர்களுக்கு சிங்காசனம் அமைக்கப்பட்டது. பரலோகத்திலே 24 மூப்பர்களுக்கு சிங்காசனம் அமைக்கப்பட்டிருக்கிறது. 24 மூப்பர்களும் ஆண்டவருக்கு முன்பாக என்ன செய்றாங்க? தலை வணங்கி இருக்கிறார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah. Hallelujah.
அந்த 12 மூப்பர்கள் யாருன்னா பழைய ஏற்பாட்டு கோத்திர பிதாக்கள், 12 புதிய ஏற்பாட்டு அப்போஸ்தலர்களா இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் அந்த இடம் அங்கே இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அவர்களை போல எந்த ஒரு சுயநலமாக இல்லாம, மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் இலவசமாய் கடவுள் கொடுத்த ஊழியத்தை, கடவுள் கொடுத்த வரங்களை வச்சு அவங்களுக்கு நீங்க நன்மை செய்யும் பொழுது அதனுடைய பலன் உங்களுக்கும் ஒரு சிங்காசனத்தை கர்த்தர் தருவார்.
Hallelujah. Hallelujah.
அல்லேலூயா.